Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, மற்றவர்களுக்காக ஜெபிக்கும் போது வரும் ஆசீர்வாதம். ஆமீன். நம்ம எப்பவுமே ஜெபம் பண்ணும்போது நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் பிள்ளை நல்லா இருக்கணும், என் வீடு நல்லா இருக்கணும், என் ஊழியம் நல்லா இருக்கணும் சொல்லி நமக்காக மட்டுமே ஜெபம் பண்ணி பழகிட்டோம். ஆனா கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, மற்றவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, யோபு தன் சிநேகிதர்களுக்காக விண்ணப்பம் பண்ணும்போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றி முன்னிலைமை காட்டி 2 மடங்கு கர்த்தர் ஆசீர்வாதத்தை கொடுத்தாராம். அது இன்னொரு வசனம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு ஒரு பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள். மற்றவர்களுக்காக ஜெபம் பண்ணணும். ஒருத்தர் உடம்பு சரியில்லையா அவங்க போய் பார்த்து ஆறுதல் சொல்லணும். ஒருத்தங்க பலவீனமா இருக்காங்களா, கஷ்டத்துல இருக்காங்களா, உபத்திரவம் இருக்காங்களா, ஒரு துன்பத்துல இருக்காங்களா, அவங்களுக்கு போய் நம்ம ஆறுதலான வார்த்தையை சொல்லி இயேசு கிறிஸ்துவ பத்தி சொல்லி வசனத்தை சொல்லி அவங்களை தேற்றுவனாக மாற வேண்டும். மத்தேயுல மலைப்பிரசங்கத்துல கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களை நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துவதற்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். யாருக்காக ஜெபம் பண்ணணுமா? உன்னை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உன்னை துன்பப்படுறதுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். இப்படி செய்கிறதுனால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராய் இருப்பீர்கள். கர்த்தராகிய ஆண்டவருக்கு நம்ம புத்திரராக இருக்கணும், பிள்ளையா இருக்கணும்னா, அப்பா பிதாவை நினைக்கிற புத்திர ஆசீர்வாதத்தை நீங்களும் பெற்றுக்கொண்டு அவர் பிள்ளையா மாறணும்னா இப்படிப்பட்ட காரியங்கள் செய்யணும். நல்லவர்களுக்கு நன்மை, நமக்கு தெரிஞ்சவங்களுக்காக ஜெபம் பண்றது அப்படி மட்டும் இல்லாம யார் நம்மளை துன்பப்படுத்துறாங்களோ, யார் நம்மளை நிந்திக்கிறாங்களோ அவங்களுக்காக ஜெபம் பண்ணணும்னு சொல்லி கர்த்தர் சொல்றாருங்க. இன்னைக்கு கர்த்தருடைய பிரமாணத்தை நிறைவேற்றும்படியாக கூட இருக்க எல்லாத்துக்கும் நண்பர்களுக்காக, வேலை செய்யற இடத்துல, படிக்கிற இடத்துல, ஊழியர் செய்யற இடத்துல, உறவுகளுக்கு, ரட்சிக்கப்படாத உறவுகளுக்காக எல்லாத்துக்கும் நம்ம திறப்பின் வாசல் ஜெபிக்கும் போது, ஜாமக்காரை போல திறப்பின் வாசல் வந்து விழித்து ஜெபிக்கும் போது கர்த்தர் நம்மளே ஆசீர்வதிப்பாருங்க. நம்ம ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வது மட்டும் இல்லாம நம்முடைய ஆசீர்வாதத்தை மத்தவங்க கொடுக்கணும்னா எல்லாருக்காகவும் ஜெபம் பண்ணுங்க. அந்த வார்த்தையின் பிரகாரமாக மற்றவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் நிச்சயமா அவங்களையும் ஆசீர்வதிப்பாரு, உங்களையும் ஆசீர்வதிப்பார். ஆமென். God bless you.